நாம இன்னைக்கு என்ன தப்பு பண்ணிட்டோம்னா, எப்படியாவது யாரையாவது கர்த்தருக்கு ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதை ஃபர்ஸ்ட் இடத்துல வச்சுட்டோம். அதனாலதான் எல்லா தப்பும் நடக்குது. எப்படியாவது ஆதாயப்படுத்தி அவங்கள கர்த்தருக்கு கொண்டு வந்து விட வேண்டும். கர்த்தருக்கு கொண்டு வந்து விட வேண்டும்னாலும் பரவாயில்ல, சபைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற நிலைமை வந்து விட்டது. ஆகவேதான் நிறைய தவறுகள் நடந்தாலும் அவங்க கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் பவுலுடைய நோக்கம் பாருங்க, தேவ ஊழியம் குற்றப்படுத்தப்பட்டு விடக்கூடாது. இதுதான் இன்றைக்கு நம்மளுடைய அல்டிமேட் கோலா இருக்கணும். இதுதான் என்னுடைய தலைப்பா இருக்க வேண்டும். இதுதான் என் வாழ்க்கையா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யறது? ரெண்டு குறிப்புகளை வைக்கிறார். நம்பர் ஒன், நாங்கள் எந்த விதத்திலையும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, இடறல் உண்டாக்க கூடாது. நம்பர் டூ, தேவனுடைய ஊழியக்காரராக எவ்விதத்திலும் நாங்கள் என்ன செய்கிறோம், வெளிப்படுத்துகிறோம், விளங்க பண்ணுகிறோம். ஒன்னு, யாருக்கும் எந்த விதத்திலும் இடறலை நாங்கள் உண்டு பண்ணவில்லை. நம்பர் டூ, சில குணாதிசயங்கள் மூலமா எங்களை தேவ ஊழியராய் காண்பிக்கிறோம். சோ இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டி தேவனுடைய சத்தியத்தை, ஊழியத்தை எப்படி வெளியே காண்பித்துக் கொண்டிருக்கிறது? நாம எப்படி காமிக்கிறோம்?